வணக்கம்.
வணக்கம்.
வாங்க. ம். வணக்கம்மா.
வணக்கம்.
வாங்க. ம். ஹலோ.
வணக்கம் தம்பி.
எல்லா ஏற்பாடும் கரெக்டாக செஞ்சிருக்கீங்கல்ல?
ம் சார், இந்த பாருங்க, நீங்கள் போய் நிம்மதியாக இருங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ ஆ hi aunty.
Hi
Hello Arjun.
வாங்க உட்காருங்க.
Arjun.
சரி.
ம். வர்ற கெஸ்ட் எல்லாருமே ஸ்டேஜ் பக்கத்தில் தான் இருப்பாங்க.
ஆ சரிங்க,
அவங்க வர்றப்பவே ஸ்டார்டர்ஸ் கொண்டு வந்து கொடுத்துடணும். ம்.
கண்டிப்பா.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துடணும்.
சரி.
சரியா?
ம்.
சின்னவங்க பெரியவங்க அந்த வித்தியாசமே இருக்கக்கூடாது.
ஆ சரி சரி சரி.
எல்லாரையும் கரெக்டாக பார்த்துக்கணும். ம்.
உங்களுக்கு எந்த டென்ஷனும் வேணாம் சார், நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்குறோம்.
சரி, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ சரிங்க சார்.
ஹாய் பிரவீன், எப்படி இருக்கு?
ஹாய். ஆ ஃபைன். பிஸ்னஸ்ல நீ எந்த அளவுக்கு அசத்துவியோ அதே மாதிரி இந்த விஷயத்துல நீ அசத்திட்ட. Really you are a great.
தம்பியோட என்கேஜ்மெண்ட், ஸோ நான் தானே பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
ஆ,
என்ன Arjun, வர்றவங்கள வான்னு சொல்ல மாட்டியா? அப்படியே பொண்டாட்டிய பார்த்து திகச்சு நிக்கிற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, வாங்க உட்காருங்க.
ஆ சரி சரி.
Hi Praveen, all good?
hi. ம் கிரேட்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஓகேவா?
ஆ
ஹாய் Priya, அழகா இருக்கீங்க.
You look so pretty.
Oh, thank you.
Perfect bride.
சரி வா கவ்யா, மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்ப்போம்.
One second.
என்ன மேடம், ஃபங்க்ஷனுக்கு யாராவது இப்படி இவ்வளோ காடியா நெக்லஸ் போட்டு வருவாங்களா? ம். பார்க்குற மக்களுக்கு அப்படியே கண்ணு அவிஞ்சு போயிடாது. எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்திருக்க பாதி கெஸ்ட்டுக்கு Arjun மாதிரி கேவலமான டேஸ்ட் இருக்கு மரத்தமிழனுக்கு, இல்ல?
நகையில எப்பவுமே அழகு இருக்காது மிஸ்டர் சிடுமூஞ்சி Arjun.
ம்.
நகையோட அழகே அதை போட்டிருக்கிறவங்கள பொறுத்து இருக்கு. அண்ட் இன்னைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் டே இல்ல? இந்த நெக்லஸ்ல ஆரம்பிச்சு இன்னும் வெரைட்டி வெரைட்டியா நீங்க எதிர்பார்க்காத ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் உங்களுக்காக இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பார்க்க தானே போறீங்க?
ம்.
என்னத்த சர்ப்ரைஸ் கொடுக்க போற? இந்த மலையாள மங்கம்மா வெரைட்டி வெரைட்டியா சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போறா. எதுக்கும் உஷாரா இருக்கணும். ஓ ம்.
சார் வணக்கம் சார்.
அங்கிள் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா.
நல்லா இருமா. இங்க பாருங்களேன், இப்பவே என் மருமகளுக்கு கல்யாண கலை வந்துருச்சு. வடநாட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு வாழ வர போறா. நல்லா இருமா. ம் ம் ம்
ஆண்டி, நீங்க நிஜமாவே கிரேட். உங்க ஃபர்ஸ்ட் மருமக கேரளா, நான் ஜம்ஷெட்பூர். நம்ம வீட்லயே தேசியம் இருக்கு.
ஓ
அந்த கேரளாக்காரங்க வீட்டுல கூட தான் லேகியம் இருக்கு. அதை விடு. நீ ரொம்ப நாளைக்கு ஜெய் கூட நல்லா இருக்கணும். நாங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்றோம்.
ஆ
Thanks aunty. ஆமா ஆண்டி, ஜெய் எங்க காணோம்?
மேடம் வந்துருவான், எங்கேயும் போயிட மாட்டான். எப்படியும் வாழ்க்கை பூரா அவன் கூட தானே இருக்க போற. அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்ல, நான் சும்மா தான் கேட்டேன்.
ஓ, சும்மா கேட்டியா? கவலைப்படாத, வந்துருவான். மாப்பிள்ள சார் டிப் டாப்பா ரெடியாக போயிருக்கான். மனோஜ் தான் கூட கூட்டிட்டு போயிருக்கான், வந்துருவான். ஓகே,
வாங்க வாங்க
நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
வாங்கம்மா.
நமஸ்காரம்.
வாங்க.
வாங்க சார்.
வணக்கம் சம்பந்தி. வணக்கம் சார்.
மோளே.
இந்தாம்மா வைசாலி, நீ அழகாதான் இருக்க. ஆனா மூஞ்சி ஏன் இப்படி ஆக்சிடென்ட் ஆன அம்பாசடர் கார் மாதிரி வச்சிருக்க?
ஏய்.
பால்கோவா மண்டையனம் பிடிக்கலையா?
ஐயே, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அம்மே சும்மா இரு.
சும்மா இரு.